கோவை மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம ஒரு அட்டகாசமான ப்ராஜெக்ட்க்கு விசிட் பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரவணம்பட்டிக்கு அடுத்தது குரும்பபாளையம், கோவில்பாளையம், அதுக்கு அடுத்தது குன்னத்தூர் வருங்க. குன்னத்தூர்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. கீர்த்தி மகாலுக்கு ஆப்போசிட்ல சத்தி ரோட்ல இருந்து ஒரு ஏழுநூறு மீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல இருபத்தி ஏழு சைட்டோட ரொம்ப பிரம்மாண்டமா இந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணிக்கிறோம். முப்பத்தி மூணு அடி இருபத்தி மூணு அடி உள்ள தார் ரோடு போட்டிருக்கு. எல்லா சைட்டுக்குமே வந்து பைப் லைன் போட்டிருக்கு. நாற்பதாயிரம் லிட்டர்ல டேங்க் போட்டு எல்லா சைட்டுக்குமே பைப் லைன் கொடுத்துருக்கு. உள்ள சோலார் மின் விளக்கு வந்து அமைச்சிருக்கு. என்ட்ரன்ஸ்ல ஒரு நல்ல ஆர்ச் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்ல சேஃப்டி கிரில்லோட ஒரு காம்பவுண்ட் வால் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கா டோட்டல் இருபத்தி எட்டு சைட்டுக்குமே வந்து காம்பவுண்ட் வால் போட்டிருக்கு. வடக்கு கிழக்கு சைட் எல்லாமே இப்போ அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஒரு ரெடி டு மூவ் ஹவுஸ் வந்து ரெண்டே முக்கால் சென்ட்ல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வந்து ஈஸ்ட் ஃபேசிங்ல கட்டிட்டு இருக்கிற ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு small bedroom, hall, kitchen, car parking எல்லாமே இந்த ப்ரா- இந்த வீட்டில் வருது. ஸோ ப்ராஜெக்ட்குள்ள வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாம ஒரு மூணு சைட் வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் லோன் ப்ராசஸ் பண்ணிக்கிறாங்க. இமீடியட்டா வீடு ஸ்டார்ட் பண்ண போறோம். இந்த ப்ராஜெக்ட் சரௌண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து ஒன்பது லட்சம், ஒன்பது லட்சம், பத்து லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்மளோட happynest ப்ராஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா சென்ட் ஏழு அறுபதுக்கு தான் கொடுக்குறோம். இதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க லோன் எடுத்துக்கலாம். ஸோ பியூர் செம்மண்ல டெவலப் ஆகிக்கிற நம்மளோட happynest ப்ராஜெக்ட் விளாங்குறிச்சி, காளப்பட்டி, சரவணம்பட்டியிலிருந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டிராவல் டைம்ல அமைஞ்சிருக்கு. சத்தி ரோடு ரொம்ப நியரஸ்ட்லேயே இருக்கு. பக்கத்துல வந்து உங்களுக்கு ஸ்கூல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் பப்ளிக் ஸ்கூல், கோவை வித்யாசிரம் ஸ்கூல், அது மட்டும் இல்லாம info college, Aditya college, Aditya school, இது எல்லாமே அமைஞ்சிருக்கு. குமரன் medical centre, K KMCH hospital எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு five to ten minutes travel டைம்ல நீங்க ரீச் பண்ணலாம். ஸோ சத்தி ரோடு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக coimbatore டு சத்தியமங்கலத்துக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. Auto, cab, taxi, petrol bunk, அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் எல்லாமே நம்மளுடைய happynest பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மெயின் ரோடு பக்கத்துல ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய happynest ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப சூட்டபிளா இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் பத்தி இன்னும் நீங்க நிறைய டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பர் கூப்பிட்டீங்கன்னா டிடிசிபி அப்ரூவல் நம்பர், லேஅவுட்ல எவ்வளவு சைட் வந்து அவைலபிள் இருக்கு, எந்தெந்த ஃபேசிங்ல சைட் அவைலபிள் இருக்கு, எவ்வளவு சென்ட்ல இருந்து நீங்க எடுத்துக்கலாம், எவ்வளவு லோன் கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே கிளியரா எங்களோட எக்ஸிக்யூட்டிவ்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ coimbatore ல சரவணம்பட்டியில சத்தி ரோடு மேல, சத்தி ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல எனக்கு பிளாட் வேணும் அப்படின்னா நம்மளோட happynest ப்ராஜெக்ட் ரொம்ப சூட்டபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம கீழே போயிட்டு இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு இந்த ப்ராஜெக்ட்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுடைய கனவு வீடு, கனவு இடத்த ஹாப்பினஸ்ட்ல நிஜமாக்குங்க. Thank you.